அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வான் சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னஹு கால சமீத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் இன்னல்லாஹு யுஹிப்புல் அப்த தக்கியல் கனியல் ஹஃபிய. ரவாஹு முஸ்லிம். சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் செய்கிற அறிவிப்பு, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரைக்க நான் கேட்டுள்ளேன். நிச்சயமாக அல்லாஹ் ஒரு அடியானை விரும்புகிறான். அந்த அடியான் இறை அச்சமுள்ளவனாக இருக்க வேண்டும். அல்லாஹ் வழங்கியதை கொண்டு போதுமாக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். அல் ஹஃபிய, அவன் செய்கின்ற அமல்களின் போது மறைவாக செய்ய வேண்டும். பகிரங்கமாக செய்ய வேண்டும் என்று நினைக்காமல், பிறருடைய பாராட்டுக்காக செய்ய வேண்டும் என்று நினைக்காமல், அவன் ஒளிவு மறைவாக இபாதத்துகளில் ஈடுபட வேண்டும். இவர்களை நிச்சயமாக அல்லாஹ் விரும்புகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நவின்றார்கள். மூன்று அடையாளங்களை குறிப்பிடுகிறார். அல்லாஹ் விரும்பக்கூடிய அடியான், அந்த அடியானிடத்திலே மூன்று அடையாளங்கள். நம்பர் 1 இறையச்சம். நம்பர் 2 கினன் நப்சு, அல்லாஹ் அளித்ததை கொண்டு மன நிறைவு கொள்வது. நம்பர் 3 வணக்க வழிபாடுகள் விஷயத்தில் எல்லோரும் தெரிந்து செய்ய வேண்டும் என்று ஆசைப்படாமல் அல்லாஹுக்கு மட்டுமே தெரிய வேண்டும் என்கின்ற இஹ்லாசோடு செய்வது. இந்த மூன்று அடையாளங்களும் அல்லாஹ் விரும்புகின்ற அடியானுடைய அடையாளங்கள். இதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இதில் முக்கியமான ஒரு விஷயம், இந்த ஹதீஸை எந்த பாடத்திற்கு கீழே கொண்டு வருகிறார்கள் என்றால், மக்களுக்கு மத்தியிலே ஃபசாது அதிகரித்து விட்டது, ஃபித்னா அதிகரித்து விட்டது, மார்க்கத்திற்கு புறம்பான அனாச்சாரங்கள் கலாச்சாரங்கள் அதிகரித்து விட்டன. அந்த நேரத்தில் நாம் நம்முடைய ஈமானை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அவர்களோடு நாம் கலந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, சற்று ஒதுங்கி இருக்க வேண்டும் என்கிற பாடம். ஃபசாதுன்னாசி வஸ்ஸமான், காலம் கெட்டு போனால், அதே போன்று மக்கள் தான் தோன்றித்தனமாக நடந்தால் அவர்களோடு ஒரேடியாக இணைந்து விடாமல் கலந்து விடாமல் இயன்ற மட்டும் நாம் அவரிடமிருந்து ஒதுங்கி இருக்கிறதே, அது ஈமானுடைய ஒரு அடையாளம் என்று இங்கே பதிவு செய்கிறார்கள். இந்த ஹதீஸுக்கான ஒரு விளக்கமாக குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபிர்ரு இலல்லாஹ் இன்னி லக்கும் மின்ஹு நதீரும் முபீன். நீங்கள் அல்லாஹ்வை நோக்கி விரைந்து வாருங்கள்.
மக்கள் மாக்களாக வாழ்ந்தார்கள் என்றால், மனிதர்களாக வாழாமல் தான் தோன்றித்தனமாக வாழ்ந்தார்கள் என்றால் அவர்களோடு இரண்டர நீங்கள் கலக்காதீர்கள். அல்லாஹ் என்ன சொல்கிறானோ அவனுடைய வழிபாட்டுக்கு நீங்கள் விரைந்து வாருங்கள் என்கிறான் அல்லாஹ். இப்போ ஃபிர்ரு, ஃபிர்ரு என்றாலே ஓடி வாருங்கள், விரைந்து வாருங்கள் என்பது பொருளாகும். ஒரு மனிதர் கேட்டார், ஐயுன் நாசி அஃதுல் யார் ரசூலல்லாஹ், யார் ரசூலல்லாஹ், மக்களிலே மிக சிறந்தவர் யார் என்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலுரைத்தார்கள், ஒரு மூமின் தம்முடைய ஆத்மாவினால், தம்முடைய பொருளால், செல்வத்தால் அல்லாஹுடைய பாதையிலே போராடி கொண்டிருக்கக்கூடியவர், போரிட்டு கொண்டிருக்கக்கூடியவர், அவர் மிக சிறந்தவர் என்று முதலாவதாக பதிலுரைத்தார்கள். அந்த நண்பர் மறுபடி கேட்டார், அவருக்கு பின்னால் எவர் சிறந்தவர் என்று கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு பதிலுரைத்தார்கள், ரஜுலும் மூத்தசிரும் ஃபி ஷிஅபின் மின ஷிஆபி யஅபுது ரப்பா. ஒரு மனிதர் மலையினுடைய நடுப்பகுதிக்கு, இரண்டு மலைகளுக்கு நடுவே இருக்கக்கூடிய பகுதிக்கு அவர் ஒதுங்கி சென்று விடுகிறார். தம்முடைய ரப்பை வணங்க, அல்லாஹுவை அஞ்ச, அதே போன்று மக்களுடைய தீமையிலிருந்து தன்னை தற்காத்து கொண்ட. எங்கு பார்த்தாலும் குடி பழக்கமாக இருக்கிறது, போதை பழக்கமாக இருக்கிறது, அனாச்சாரங்கள் தலைவிரித்து ஆடுகின்றன எனும்போது இவர் மிக சிறந்தவராக ஆகிறார். அவர்களை விட்டு ஒதுங்கி, கட்டாயம் இருந்தால், நிர்பந்தம் இருந்தால் இரண்டு மலைகளுக்கு மத்தியிலே சென்று வாழ்வதில் தான் அவர் தம்முடைய ஈமானை பாதுகாத்து கொள்ள முடியும் என்றால் இரண்டு மலைகளுக்கு மத்தியிலே சென்று விட சொல்கிறார்கள் நபிகள் நாயகம். அவர் மிக சிறந்தவர் என்று கூறுகிறார். சற்று யோசித்து பாருங்கள். மக்களோடு மக்களாக நாம் கலந்து வாழ்கிறோம், இணைந்து வாழ்கிறோம். அதே சமயத்திலே யாரிடத்திலேயாவது மார்க்கத்திற்கு புறம்பான செயல்பாடுகள் இருக்குமானால், சரியத்திற்கு எதிரான செயல்கள் இருக்குமானால், கூடிய மட்டிலும் இயன்ற மட்டிலும் அவரிடத்திலிருந்து விலகி நிற்பது நம்முடைய ஈமானுடைய ஒரு சிறப்பான அடையாளம் என்பதை இங்கே பதிவு செய்கிறார்கள். புகாரியிலே மற்றும் ஒரு ஹதீஸ் இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் மாணாக்கர்களுக்கு, தஹசில் மாணவர்களுக்கு நாம் நடத்துகிற ஒரு ஹதீஸ். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள், ஒரு முஸ்லிமுடைய செல்வத்திலே ஒரு சிறந்த செல்வம் என்னவென்று கேட்டால், அவரிடத்தில் ஆடுகள் இருக்குமானால், அவரிடத்தில் கணம் ஆடுகள் இருக்குமானால், அந்த ஆடுகளோடு அவர் என்ன செய்து விடுவது, பக்கத்திலே மலை இருக்குமானால் மலை மேல் ஏறி அவர் மலை உச்சிக்கே சென்று விடுவது மிக சிறந்தது என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதற்காக மலை உச்சிக்கே செல்கிறார் என்று கேட்டால், எஃபிர்ரு பிதீனிஹி மினல் ஃபித்தன், கீழே பார்த்தால் எங்கு பார்த்தாலும் ஃபித்னாக்களாக இருக்கிறது, ஃபசாதாக இருக்கிறது, மார்க்கத்திற்கு புறம்பான செயல்பாடுகள் நடைபெற்றவாறு இருக்கிறது. நாமும் அதிலே சிக்கிக்கொள்வோமோ, அகப்பட்டு கொள்வோமோ என்கிற ஒரு நிலை இருக்குமானால், உங்களுக்கு இதுதான் நல்லது என்று தெரிந்தால் இந்த மக்களை விட்டும் ஒரேடியாக விலகி நாம் எங்கே சென்று விடுவது மிகச் சிறப்பு. மலை உச்சிக்கே ஷாஃபல் ஜிபால் என்றால் மலையினுடைய உச்சி என்பது பொருளாகும். குடும்பத்தோடு கோத்திரத்தோடு நாம் என்ன செய்து விடுவோம், அங்கே சென்று அங்கே கிடைக்கின்ற அந்த ஒஜிபணங்களை வைத்து நாம் வாழ்வோம் என்று ஒருவர் நினைத்தார் என்றால் அவர் கொண்டு போன அந்த ஆடு இருக்கிறது, அது ஒரு சிறந்த செல்வம் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய ஈமானை பாதுகாக்க, நம்முடைய இறையச்சத்தை பாதுகாக்க, நம்முடைய இஸ்லாமிய கலாச்சாரத்தை பாதுகாக்க, இஸ்லாத்தினுடைய மாண்பு மரியாதையை பாதுகாக்க நம்மால் எந்த அளவுக்கு முடியுமோ அதற்கான அந்த முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டே இருக்க வேண்டும். அது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் பல முறை கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர்கள் தங்களுடைய இளம் பிராயத்தில, பாலக பருவத்தில ஆடுகள் மேய்ப்பவராக இருந்தார்கள் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இதோ அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னஹு கால் கால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா பாஸல்லாஹு நபியன் இல்லா ரஅல் கனம. ஒரு முறை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகிர்ந்தார்கள், இந்த புவிக்கு இறை தூதராக வந்த ஒவ்வொரு இறை தூதரும் அவர்கள் ஆடு மேய்த்திருக்கிறார்கள் என்று ஒரு முறை சொன்னார்கள். அப்போது நண்பர்கள் கேட்டார்கள், இது பிற்காலத்திலே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த இளமை பருவமாக இருக்கலாம் அல்லது அவருடைய கடைசி காலமாக இருக்கலாம், இந்த ஹதீஸை சொல்கிறார்கள். யார் ரசூலுல்லாஹ், தாங்களும் ஆடு மேய்த்திருக்கிறீர்களா என்று கேட்டார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் உரைத்தார்கள், குந்து அர்ஆஹா, நானும் ஆடுகள் மேய்த்திருக்கிறேன், அலா கராரீத்த, சில திருகமுகளுக்காக வேண்டி. கராரீத் என்றால் சில திருகமுகளுக்காக, அகலி மக்கா, மக்காவாசியின் இடத்தில் ஆடுகளை கொடுப்பார்கள். நான் மேய்க்க ஊருக்கு வெளியே சென்று விடுவேன். இளம் பிராயத்தில், பாலக பருவத்தில் வெளியே சென்று, ஊருக்கு வெளியே சென்று அந்த ஆடுகளை மேய்த்து கொண்டாந்து நான் மக்களிடத்திலே கொடுக்கிற போது எனக்கு சில கராரித்து சில நயா பைசாக்கள் கிடைக்கும். அந்த பைசாக்களுக்காக நான் ஆடு மேய்த்திருக்கிறேன் என்று ஈருலக தலைவர் எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகிர்கிறார். ஆடு மேய்ப்பது என்பது அது ஒரு கேவலமான ஒரு விஷயமே கிடையாது. இந்த ஹதீஸை பார்க்கிற போதுதான் நம்முடைய மக்கள் ஆங்காங்கே ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது இது எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒரு வேலை அல்லவா என்கின்ற ஒரு நல்லெண்ணம் நமக்கு ஏற்படும். இந்த ஹதீஸை எதற்காக இங்கே கொண்டு வருகிறார்கள் என்று கேட்டால், ஒரு பக்கம் ஆடு மேய்ப்பது, இன்னொரு பக்கம் மக்கா மக்களிடத்தில் நிறைய அனாச்சாரங்கள் இருந்தது, குடிப்பழக்கங்கள் நிறைய இருந்தது.
நிறைய அறியாமைத்தனங்கள் இருந்தன, நிறைய அறியாமைத்தனங்கள். அதிலே சென்று நாம் சிக்கிக் கொள்ளக்கூடாது. அவர்களிருந்து நாம் சற்று விலகி இருந்தோம் என்றால் அல்லாஹ் தமக்கு தந்திருந்த அந்த நல்ல பண்புகளை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினார். எனவேதான் மக்களை விட்டும் ஒதுங்கி சென்று விடுவோம் என்று ஊருக்கு வெளியே செல்கிறார். அதற்காக வேண்டி இந்த ஹதீஸை கொண்டு வருகிறார்கள். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த பாடத்திற்கும் இந்த ஹதீஸுக்கும் என்ன சம்பந்தம் என்று நாம் ஆராயும் போது, ஆடு மேய்ப்பதற்கும் மக்களிடத்திலே ஃபித்னாக்கள் மலிந்து போயிருக்கிற போது மக்களை விட்டும் விலகிச் செல்வதற்கும் என்ன சம்பந்தம் என்று ஆராய்கிற போதுதான் இந்த உண்மை நமக்கு வெளிப்படுகிறது. ஆம், பெருமானார் ரசூலே கரீம் உழைத்தார்கள், பாடுபட்டார்கள், ஆடுகள் மேய்த்தார்கள் என்கின்ற ஒரு நல்ல ஒரு அறிவுரையும் நமக்கு கிடைப்பதோடு, மற்றும் ஒரு அறிவுரை, மக்கள் மத்தியிலே தப்பு தாண்டவங்கள் நடைபெறுகிற போது, குற்றச் செயல்கள் நடைபெறுகிற போது, சரியத்திற்கு புறம்பான கலாச்சாரங்கள் மலிந்து போகிற போது, நாம் நம்முடைய ஈமானை பாதுகாத்து கொள்ள, நம்முடைய தக்குவாவை பாதுகாத்து கொள்ள எந்த அளவுக்கு அம்மக்களிடமிருந்து விலகி இருக்க முடியுமோ, ஒதுங்கி இருக்க முடியுமோ இருப்பது என்பது அது ஈமானின் அடையாளம் என்கிற ஒரு விஷயத்தை பதிவு செய்வதற்காக வேண்டிய இந்த நிகழ்ச்சியை கொண்டு வருகிறார்கள். அந்த ஈமானையும் அந்த தக்குவாவையும் பாதுகாப்பதன் மூலமாக அல்லாஹுடைய அன்பையும் அவனுடைய ஆதரவையும் பெறுவதற்கு முயற்சிப்போமாக. அல்லாஹ் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.